உங்களுக்கு பசிக்குதா வீட்டுக்கு போற வரைக்கும் பசி தாங்க முடியலையா கண்டுபிடிச்சிங்களா அம்மா கௌரிமா யாரும் தெரியல அண்ணே அட போட்டோகிராபர் அண்ணே என்ன சுந்தரா அண்ணே எப்படி இருக்கீங்க நான் நல்லா இருக்கமா அம்மா துர்கா ஊருக்கு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டா

துர்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசத்துக்கு மேல ஆகுதுனே அந்த போட்டோவை பிரேம் பண்ண இத்தனை நாள் ஆச்சா என்னப்பா கிண்டல் பண்றியா இந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு போட்டோகிராபர் நான் மட்டும்தான் சுத்துப்பட்டு எட்டுப்பட்டி கிராமங்களுக்கும் என் ஒருத்தனோட சேவை தான் மூணு மாசத்துலயே கொடுத்தனே அதுக்கே சந்தோஷப்படு அப்போ கை நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லுங்க அண்ணே என்ன இப்பவே உங்க ஸ்டுடியோக்கு கூட்டிட்டு போறீங்களா எதுக்குமா இல்லன்னு துர்கா கல்யாணக்கு ஒரு விஷயம் தோணுது சொல்லுமா இந்த போட்டோவை நல்லா பெரிய சைஸ்லேம் போட்டு தரீங்களா பெரிய சைஸ்னா எவ்ளோ பெருசுமா பெருசு இவ்ளோ பெருசா கௌரிமா இத்தாத்தொண்டி போட்டோவ எங்க கொண்டு போய் மாட்டுவீங்க உங்க மாட்டினா புடுங்கிட்டு அண்ணே ஏன் சித்தப்பா வீட்ல அவங்க ரூம்ல மாட்டுறதுக்கு அந்த போட்டோவை இன்னும் அன்பு அதுக்காகதான்

இவரு மூணு மாசம் ஆகிட்டாரு இது பெருசு இல்ல மூவாயிரம் ரூபாய் தர போறீங்க மூணு வருஷத்துல கொடுத்துருவாருமா அட சும்மா இருப்பா ஏன் போடப்ப நீ மா உனக்கு எப்பமா வேணும் இன்னிக்குள்ள கொடுக்க முடியுமா ஓ ஊருக்கு அனுப்பவா டவுனுக்கு தான் போயிட்டு இருக்கேன் அங்க போய் பிரிண்ட் போட்டு பிரேம் பண்ணிடுறேன் சாயந்தரம் நீ வந்தினா பக்கத்துல தான் கொரியர் ஆபீஸ் போட்டோவை பார்சல் அனுப்பிடலாம் அப்படியே பண்ணிடுவோம் அண்ணே பணம் இப்போ இப்ப கையில இல்லையே சாயங்காலமா வாங்கிக்கிறீங்களா நீ மாசானி அம்மா குழந்தைமா உங்ககிட்ட நான் எப்ப வேணாலும் வாங்கிวะ நான் பிரேம் பண்ணி வெச்சறேன் நீ சாயங்காலம் வந்து வாங்க சரிแน வரமா கௌரிம்மா ஒரு போட்டோவுக்கு ஆறாயிரம் ரூபாய் குடுக்கறீங்க அவ்வளவு பணம் வச்சிருக்கீங்களா வீட்ல எங்கம்மா மறைச்சு வச்சிருக்கீங்க எதுக்கு கேக்குறீங்க இல்ல டைமா தா ஒரு 100 ரூபாய் கேட்டேன் தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க உங்ககிட்ட பணம் கொடுத்தா நீங்க எங்க போவீங்கன்னு எனக்கு தெரியாதாக்கும் வாங்க போலாம் வேலையை ஆரம்பிங்க வாங்க